வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். வாக்கு பண்ணினவர் மாறிடார், வாக்கு தத்தம் நிறைவேற்றுவார். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். சோர்ந்து போகாதே, நீ சோர்ந்து போகாதே, சோர்ந்து போகாதே, உன்னை அழைத்தவர் உண்மை.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்திலே, அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம், வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறாரே. இந்த இடத்திலே நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியத்தை பவுல் நமக்கு அறிவுறுத்துகிறார். என்ன அது? நம்முடைய நம்பிக்கையை நாம் அறிக்கையிடுகிறதிலே அசைவில்லாமல் உறுதியாயிருக்க அழைக்கப்படுகிறோம். அசைவில்லாமல் உறுதியாயிருப்பது, ஒருவேளை நம்முடைய நம்பிக்கை கிறிஸ்து மேலே இருக்கும் பொழுது அநேக கஷ்டங்கள், துன்பங்கள், பாரங்கள் வரலாம். அவ்விதமாக அவைகள் ஏற்படும் பொழுது நாம் அசைக்கப்படுகிறோமா, நாம் உறுதியாக நிற்கிறோமா? இதுதான் கேள்வி. கர்த்தர் நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படும் பொழுது, அது பரீட்சிக்கப்படும் பொழுது நாம் எந்த அளவிலே உறுதியாக நிற்கிறோம் என்பதை அவர் கவனித்து பார்த்து கொண்டே இருக்கிறார். அதற்கு ஏற்ற பலனை அவர் கொடுப்பார். நாம் உறுதியாக நம்முடைய விசுவாசத்திலே, நம்முடைய நம்பிக்கையிலே நிற்போம் என்றால் அதற்குரிய பலனை கொடுப்பதற்கு கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அதுதான் இந்த வசனத்தின் அர்த்தம். வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மை உள்ளவராயிருக்கிறாரே. ஆகவே அவர் நமக்கு செய்த ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தையும் நாம் உறுதியாக பற்றி கொண்டு அந்த நம்பிக்கையிலே நாம் உறுதியாக நாம் நிற்பதற்கு அழைக்கப்படுகிறோம். ரசல் கார்ட்டர் என்பவர் இராணுவ அகாடமியின் தலைவர். அவர் மிகவும் நல்ல பெரிய விளையாட்டு வீரர், வெற்றிகரமான ஆசிரியர், பாடலாசிரியர், பயிற்சியாளர். அவர் மெதடிஸ்ட் திருச்சபையின் போதகராகவும் இருந்தார். பின் அவர் மருத்துவம் பயிற்சி பெற்று மருத்துவராகவும் மாறினார். இசை கலைஞராக, பாடல் ஆசிரியராக திகழ்ந்தார். இவ்வளவு அனைத்து திறன்களையும் பெற்ற இவர் திடீரென்று தன்னுடைய முப்பதாவது வயதில் மிகவும் சுகவீனமாகிவிட்டார். மருத்துவர்கள் அவரை சுகமாக்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அவருடைய இருதயத்திலே பிரச்சனை ஏற்பட்டு விட்டது. ஆனால் இவர் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒப்பு கொடுத்தார். ஆண்டவருக்கு முழுவதுமாக ஒப்பு கொடுத்தார். ஆண்டவரே, நீர் என்னை குணமாக்கினாலும் சரி, குணமாக்கவில்லை என்றாலும் சரி, நான் உம்முடைய வாக்குத்தத்தத்தை நான் உறுதியாக பிடித்து நான் அதிலே நிற்பேன் என்று சொல்லி சொன்னார். ஆகவே ஒவ்வொரு நாளும் வாக்குத்தத்தங்கள் மறுபடியும் மறுபடியுமாக சொல்லி அதிலே நிலைத்திருக்கிற அந்த வாழ்க்கைக்குள்ளாக அவர் கடந்து சென்றார். என்ன ஆச்சரியம் பாருங்கள், சில நாட்களுக்குள்ளாக அவருடைய இருதய கோளாறு குணமானது. அவர் தொடர்ந்து நாற்பத்தி ஒன்பது வருடங்கள் உயிரோடு வாழ்ந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்து எழுபத்தி ஒன்பதாம் வயதிலேதான் அவர் கர்த்தருடைய ராஜ்யத்துக்குள்ளாக கடந்து சென்றார். ஆம், அவர் எழுதின பாடல்தான் Standing on the Promises of God. ஆண்டவருடைய ப்ராமிசஸ், அவருடைய வாக்கு தத்தத்திலே அவர் உண்மையுள்ளவராக இருப்பதினாலே நாம் அதிலே உறுதியாக நின்றோம் என்றால் நிச்சயமாக அதற்கு பலன் உண்டு. அந்த கிருபையை ஆண்டவர் நமக்கு இந்த நாளிலே தருவாராக. ஆமேன். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் உறுதியாய் பற்றி கொண்டு அசைவில்லாதவர்களாக உறுதியாய் நிலைத்து நிற்க எங்களுக்கு உதவி செய்யும். ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தின் மேலும் நாங்கள் நின்று அதை வென்று அதை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இந்த நாளிலே நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் உம்முடைய வாக்குத்தத்தங்களை எண்ணினவர்களாக, வாக்குத்தத்தம் செய்தவர் நீர் உண்மையுள்ளவராய் இருக்கிறீர், அதை நிச்சயமாக நிறைவேற்றுவீர் என்பதை நாங்கள் நம்பினவர்களாக அதிலே உறுதியாய் நிலைத்து நிற்கிற பாக்கியத்தை தாரும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.